இனிய அன்னையார் தாம் பொறுப்பேற்று முன்னின்று நடத்திய ஆசிரம பள்ளியின் ஆண்டு விழா நாட்கள் ஒவ்வொன்றிலும் மிகுந்த கவனம் செலுத்தி வந்தார். அது பற்றி சாதகர் மோனா சர்க்கார் கூறுகிறார். டிசம்பர் 2ஆம் தேதி எங்கள் பள்ளியின் ஆண்டு விழா நாள். ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாளில் உடற்பயிற்சி மற்றும் அதன் செயல் விளக்க நிகழ்ச்சிகள் இடம்பெறும். முன்பெல்லாம் கலை நிகழ்ச்சிகளும் அதே நாளில் நடந்தன. இப்பொழுது அவை டிசம்பர் 1ஆம் தேதி அன்று நடத்தப்படுகின்றன. அன்னை இந்த நிகழ்ச்சிகளை தயாரிப்பதில் மட்டுமின்றி அதை செயல்படுத்துவதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார். அத்துடன் பல வருடங்கள் இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். அவர் உடற்பயிற்சி பற்றிய செயல் விளக்கங்கள் கூட்டு முன்னேற்றத்திற்கான ஒரு சந்தர்ப்பம் என்றும், நம்முடைய முயற்சியின் மூலமாக அவருடைய பேரருளையும் பேராற்றலையும் உடல் பெற்றுக்கொள்ள இது உதவும் என்றும் கருதினார். இந்த நாளின் முழு பொறுப்பையும் அவர் தானே ஏற்றுக்கொள்வதாகவும், நடப்பவை ஒவ்வொன்றும் அவருடைய உணர்விலேயே நடக்கின்றன என்றும் அவர் அடிக்கடி சொல்வதுண்டு. 1959 டிசம்பர் 2ஆம் தேதியன்று நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக அவரிடம் நான் ஆசி பெறச் செல்வதுண்டு. பயிற்சிகளை பற்றியும் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோமா என்றும் விசாரிப்பார்.